ஆயுத பூஜை நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்களின் ஆயுதங்களுக்கு பூஜை போட்டு தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி பரிசு வழங்கி ஆயுத பூஜை பண்டிகையை மகிழ்ச்சியாய் கொண்டாடி மகிழ்ந்தனர். சென்னை மாநகராட்சி 15வது மண்டலம் செம்மஞ்சேரி 200வது வார்டில் ஆயுத பூஜை பண்டிகை விமர்சையாக நடைபெற்றது. 200வது வார்டில் உள்ள சுமார் 80க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் அன்றாடம் பயன்படுத்தும் உபகரணங்களை வைத்து ஆயுத பூஜை பண்டிகையை கொண்டாடினர். பின்னர் தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்திய 200வது வார்டு மாமன்ற உறுப்பினர் முருகேசன் அனைவருக்கும் பொரி, பழம், இனிப்பு மற்றும் ஸ்டீல் ஹாட்பாக்ஸ் வழங்கினார். அதேபோல் 200வது வார்டு சென்னை மாநகராட்சி, மின்வாரியத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் அதிகாரிகள், ஊழியர்கள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி ஆயுத பூஜை பண்டிகையை கொண்டாடும் வகையில் பரிசு, இனிப்பு உள்ளிட்டவைகளை வழங்கினார்.